ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அக்கினியின் இருப்பிடம் வயிற்றில் அல்ல. அக்கினி நம்மில் இருக்கின்றதா இல்லையா? நம்மில் இருக்கின்றது. அந்த அக்கினி நம்மில் எங்கே இருக்கின்றது? நம்முடைய வயிற்றில் இருக்கின்றது. வயிற்றில் உள்ள அக்கினியால் ஏற்படும் குணம் என்ன? நாம் உண்டவற்றையெல்லாம் தகிப்பித்து, அதாவது எரிய செய்வது அதன் குணம். அப்படியெனில் இதுவரையிலும் இவ்வுலகத்தில் உள்ள யாருக்காவது சாப்பிட்ட உணவுகள் எரிந்ததுண்டா? எரிந்திருக்கிறது. ஒரு காலும் இல்லை. ஏனென்றால் நாம் உண்ணுகின்ற எல்லா பொருள்களும் எப்படியாகி தீருவதென்றால், எவ்விதம் மசாலைகள், அதாவது மிளகு, மல்லி முதலிய சாமான்களை அம்மியில் வைத்து அரைத்து உருண்டையாக்கி எடுக்கின்றோமோ, அதே விதத்தில் நாம் உண்ணும் உணவுகளை வாயில் போட்டு பற்களால் மெல்லுகின்றதே அரைப்பதாகும். அப்படி அரைத்தரைத்து உள்ளில் விழுங்குகிறோம். அப்படி விழுங்கிய உணவு உருண்டை உருண்டையாய் மலமாக வெளியில் வருகின்றது. அவை எரிந்ததாக காணப்படுவதில்லை. அதல்லாமல் நாம் உண்ணுகின்ற உணவுகளில் ஏதாவது காய்களுடைய துண்டுகள் மெல்லாமல் விழுங்கிப் போனால் அவை எந்த விதத்தில் வெளியில் வருகின்றன? அதே விதத்திலேயே வெளியில் வருகின்றன. அது என்ன காரணம்? வயிற்றில் அக்கினி இல்லையா? அந்த அக்கினியில் போட்ட பொருள்கள் எரிந்து போக வேண்டியதல்லவா? அதல்லாமல் அக்கினியில் ஏதாவது ஒரு பொருள் போட்டால் அந்த பொருள் நெருப்பின் சூடு கொண்டு வாடி கருகி போக வேண்டியதல்லவா? அது அந்த விதமல்லாமல் எவ்விதம் விழுங்கப்பட்டதோ அவ்விதம் வெளியில் வருவதை காணுகின்றோம் அல்லவா? ஆம், அது யாதொரு வித்தியாசமும் இல்லாமல் அப்படியே வெளியில் வருவதை காண்கின்றோம். அது என்ன காரணம்? தவிர நாம் இங்கே ஓர் அக்னி குண்டம் உண்டாக்கி அதில் பல பொருட்களையும் போட்டு எரித்தால் அவையெல்லாம் என்னவாகின்றன? அவை எரிந்து போகின்றன. எரிந்தால் என்னவாகின்றது? சாம்பலாகின்றது. அக்னியின் இருப்பிடம் வயிற்றில் அல்ல. தொடரும். ஆத்ம வணக்கம்.